ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நாட்டை அவரக்கா பொரியல் வித் ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் நடுப்பில் தாச்சி வச்சுக்கோங்க எண்ணெய் ஊற்றிக்கோங்க உளுந்து கடலைப்பருப்பு கடுகு சீரகம் காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை வெங்காயம் என்ன போட்டு நல்லா வதக்குங்க உப்பு போட்டு வதக்கணும் நல்லா வதங்கட்டும் வதங்கினதுக்கப்புறம் அவரைக்கா போட்டுக்கோங்க நாட்டை அவரக்காவை அவரைக்காய் போட்டு நல்லா வதக்குங்க மூடி வச்சு கொஞ்ச நேரம் வேக வைங்க மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க தூள் போட்டுக்கோங்க தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க நல்லா பச்சை வடை போச்சு வெந்திருச்சு முப்பது தேவையான போட்டுக்கோங்க நல்ல தண்ணி ட்ரை ஆகிடுச்சு இப்போ தேங்காய் பூ போட்டுக்கலாம் தேங்காய் பூ போட்டு நல்லா வதக்கிவிடுங்க டேஸ்டியான விறக்காய் குறையால் ரெடி அடுத்த ரசம் எப்படி செய்யறது பார்க்கலாம் அடுப்பு கடாய் வச்சுக்கோங்க கழுகு வந்து கருப்பில் மிளகு சீரகம் பூந்து காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் தேங்காய் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு வதக்கிடலாம் தக்காளியை போட்டுலாம் தக்காளி வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கேன் நல்லா வதக்கிக்கோங்க உப்பு போட்டுக்கோங்க புளி தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம் மலைக்கட்டி வந்தோடனே பண்ணிக்கலாம் அவ்வளோதான் டேஸ்டியான ரசம் ரெடி தவறுக்காக புரியும் சாப்பிட்டு பார்த்து இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் பிடிச்சிருந்தோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் பாய் ஃப்ரெண்ட்ஸ் Thank you for watching.